இப்போல்லாம் என்னென்னே தெரியல, ஒரே சோம்பேறித்தனமாக ஆயிடுது. வேலை பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வேலை பார்த்துட்டே இருக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு உட்காந்தோன்னா சோம்பேறித்தனமாகி அப்படியே டிவியில் பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்தாவும். இன்றைக்கி என்னென்னா தோசைக்கு ஊற போடணும்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே எடுத்து ஊற போட்டாச்சு. ஊர்லேருந்து புளி கொண்டு வந்திருந்தோன்னே எங்கள் அம்மா கொட்டை எதுவுமே எடுக்காமல் வச்சுருந்தாங்க. எனக்குன்னு வாங்கி வச்சிருந்துச்சி போல். அதில் மிளவத்தை எல்லாம் கிடந்துச்சி. அது எல்லாத்தையும் தூர எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு புளி எடுத்தோம். புளி கொட்டை எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்துடும். நான் வாய்ஸ் கொடுக்க சொல்ல தான் என் பையன் கத்துவான், அழுவான், எல்லாம் பண்ணுவான். புளியை எடுத்து ஓரத்தில் வச்சுட்டு நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மணி பிளான்ட்டுக்கு தண்ணியே மாற்றலை. என்னென்னு தெரியல, இந்த பாட்டிலில் வச்சா மணி பிளான்ட் வளர்ந்த மாதிரியே இல்லை. மண்ணில் வச்சு பார்க்கணும் நல்லா வளருதான்னு சொல்லிட்டு அதுலேயும் தண்ணி மாற்றிட்டு கருவேப்பிலை இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் எடுத்து எல்லாத்தையும் உருவி வச்சுட்டு நவாப்பழம் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். இது வந்து நாட்டு நவாப்பழம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த பெரிய பெரிய நவாப்பழத்தை விட அது ஒரு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். இதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் நிறைய கிடைக்கும்.